இந்த மத்தியார்ஜுனத்தை பத்தி பெரியவா நிறைய சொல்லியிருக்க. Putārjunam, Mallikārjunam, Madhyārjunam. Putārjunam தாமிரபரணி கரையில புட்டார்ஜுனேஸ்வரர்னு இருக்கார். திருப்புடை மருதூர்னு இருக்கு. அந்த கோவில் சிவன் கோவிலுக்காக பெரியவா கும்பாபிஷேகம் ஜஸ்டிஸ் மூலமாக ஏற்பாடு பண்ணி அவ புதுப்பெரிவா அங்க இருந்து அங்கேயே ஒரு வாரம் தங்கி இருந்து அந்த திருப்புடை மருதூர்ல கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுத்தா. நம்மளும் கூட போயிருந்தோம். அது Putārjunam. Mallikārjunam ஸ்ரீசைலே மல்லிகார்ஜுனம், ஸ்ரீசைல சிகரம் திருஷ்டுவா புனர்ஜென்ம நவித்யதே, அப்படிப்பட்ட ஊர் அது. ஆச்சாரியால் தபஸ் பண்ண ஊர். அந்த இடத்த பெரியவா கண்டுபிடிச்சு அங்கேயே இருக்க ஆரம்பிச்சுட்டார். அப்புறமா அந்த மேனேஜர் மற்றவ யார் அப்போ கூட இருந்தாலோ அவ வந்து புதுப்பெரிவா எல்லாரும் அங்கே போய் பெரியவா யாத்திரை எல்லாம் பண்ணணும், அங்கேயே உட்காந்தா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா இங்கேருந்து வந்தா ஆச்சாரியால் தபஸ் பண்ண இடத்த கண்டுபிடிச்சு கொடுத்தா அங்கே இப்போ எல்லாரும் ஜனங்கள்லாம் போய் தரிசனம் பண்ணிக்கிறா. அங்கேயே ஒரு சங்கர மடம் பெரியவா ஸ்தாபிதம் பண்ணி மல்லிகார்ஜுன சுவாமி தரிசனத்துக்கு போறவா எல்லாரும் ஸ்ரீசைலே மல்லிகார்ஜுனம் அப்படின்னு மல்லிக பூர்வம் அப்படின்னு அந்த ஆச்சாரியால அங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்க. கோவில் வாசல்ல ஒண்ணு பண்ணியிருக்க விக்கிரக பிரதிஷ்டை. அந்த இடத்துல எங்க ஆச்சாரியால் தபஸ் பண்ணாங்கிறது இருக்கோ அங்க கண்டுபிடிச்சு அங்கேயே தங்கி பெரியவா அங்கேயே நின்று அங்க அந்த போட்டோ கூட கிடைச்சிருக்கு. ஆந்திர பிரபா பேப்பர்ல இப்போ எடுத்து போட்டது. இப்போ அதே மாதிரி ஒரு விக்கிரகம் ஸ்ரீசைலத்துல அதே மாதிரி ஒரு விக்கிரகம் வைக்கிறதுக்காக பிரயத்தனம் நடந்துட்டு இருக்கு. அது பேசிட்டு இருக்கோம். அது ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனம். அந்த ரெண்டு அர்ஜுன கஷேத்திரத்துக்கும் மருத கஷேத்திரத்துக்கும் மத்தியில இருக்கக்கூடியது திருவிடை மருதூர், இடைமருதூர் அப்படின்னு சொல்லி பெரியவா வந்து ஓரிக்கையில ஜஸ்டிஸ் இந்த கதையெல்லாம் சொன்ன. எப்படி இடைமருதூர்னு வந்தது, ரெண்டு அர்ஜுன கஷேத்திரத்திற்கும் மத்தியில இருக்கக்கூடியது இடைமருதூர். ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவ, ஹர ஹர சங்கர ஜெய ஜெயசங்கர்.